வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நான் பொங்கல் பண்டிகை எதுக்காக செலிப்ரேட் பண்ணுறேன் என்று நான் சொல்ல போகிறேன். பொங்கல் பண்டிகை எதுக்காக செலிப்ரேட் பண்ணுறேன்னா, ரைஸு, டர்மரிக், சுகர் கேனு இதுக்காக ஒரு ஹார்வெஸ்ட் ஃபெஸ்டிவல் தான் பொங்கல். இதில் 4 நாள் இருக்குது. அதில் முதல் நாள் தான் போகி பொங்கல். போகி பொங்கலை வீட்டையெல்லாம் சுத்தம் பண்ணி வந்து தேவையில்லாத பொருட்கள்லாம் எரிச்சிடுவோம். அதுக்கப்புறம் வந்து இரண்டாவது நாள் தான் தைப்பொங்கல். தைப்பொங்கலில் சூரியனும் மழையும் thank பண்ணி நம்ம கூட கிராப் எல்லாம் நல்லா வளருதுன்ட்டு சொல்லிட்டு அதுக்கு பொங்கல்லாம் தந்து பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்ன்ட்டு சொல்லுவோம். அது மூன்றாவது நாள் தான் மாட்டுப் பொங்கல். மாட்டுப் பொங்கல் எதுக்காக செலிப்ரேட் பண்ணுறோன்னா, ஃபஸ்ட்டு விவசாயம் பண்ணணுன்னா வந்து இந்த டிராக்டர் மாதிரியா இருக்காது. இந்த மாட்டு தான் நம்மளை விவசாயத்துக்கு ஹெல்ப் பண்ணுச்சு. அதனால வந்து மாட்டுக்கு thanks சொல்லிருக்கு தான் மாட்டு பொங்கல். அதுக்கப்புறம் கடைசி நாள் தான் காணும் பொங்கல். காணும் பொங்கல்ல ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸு எல்லாரும் சேர்ந்து வந்து ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணி வெளியில் போய் என்ஜாய் பண்ணி எல்லாரும் சேர்ந்து இருக்கிறது தான் காணும் பொங்கல். Thank you.